பாராளுமன்ற உறுப்பினர்களான தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரம் மற்றும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் Sorrenthiran குருசாமி, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவநாதன் வேந்தன், கட்சியின் ஊடக பேச்சாளர் க துளசி உள்ளிட்டவர்கள் ஜனாதிபதியை சந்தித்தனர். ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது.
சமஷ்டி முறையான ஒரு ஆட்சி முறைமையே எங்களுடைய இறுதி தீர்வு என்பதை தெளிவாக அவரிடம் கூறியிருக்கிறோம். தன்னுடைய அதிகார வரம்புக்கு கீழ் தான் வெற்றி பெறும் பட்சத்திலே நிச்சயமாக உடனடியாக மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள் அனைத்தையும் பகிர்ந்து அதனூடாக ஒரு நிலையான அதிகார பகிர்வை தான் ஏற்படுத்துவதாக உறுதிமொழி கூறியிருக்கிறார். சமஷ்டி தீர்வு சம்பந்தமாக உறுதியான பாராளுமன்றம் தேர்தல் முடிவடைந்த பின்னர் பாராளுமன்றம் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் தான் அதை பற்றிய விடயங்களை முன்னெடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மாகாண சபையிலிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் அனைத்தையும் மீள வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். இது அவர் எங்களை அழைத்ததற்கான ஒரு மதிப்பு கொடுத்து நாங்கள் இன்று எங்களுடைய நிலைப்பாட்டை அவருக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கிறோம். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் நாங்கள் அவதானிக்க இருக்கின்றோம். அதுபோன்று தேர்தலில் அவருடைய நாமினேஷனை வழங்கிய பின்னர் மீண்டும் எங்களுடைய பேச்சு அவரோடு தொடர்ந்து இது சம்பந்தமாக தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு சம்பந்தமாகவும் அதற்கான தீர்வை எட்டுவது சம்பந்தமாகவும் அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வது சம்பந்தமாகவும் தொடர்ந்து நாங்கள் பேசுவோம். தமிழ் பொது கட்டமைப்புக்கு அழைப்பு பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்காகத்தான் இந்த அழைப்பு தனித்தனியாக அழைப்பு விடப்பட்டிருந்தது. ஆனால் நாங்கள் பொது கட்டமைப்போடு பேசி நாங்கள் சொல்லியிருந்தோம், தனித்தனியாக அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதனாலே ஒரு அரசியல் கட்சிகள் என்ற வகையிலே அவரை சந்திக்க வேண்டியதும் எங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டியதும் ஒரு கடமை என்றபடியினாலே நாங்கள் இன்று அவரை சந்தித்திருக்கோம்.
ஜனாதிபதி வேட்பாளராக கட்டுப்பணம் செலுத்தியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடமிருந்தும் பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்கு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
அதேபோன்று எதிர்க்கட்சி தலைவரும் தற்பொழுது ஜனாதிபதி வேட்பாளராகவும் இருக்கிற சஜித் பிரேமதாஸ் அவர்களிடமிருந்தும் அழைப்பு வந்திருக்கிறது. அது சம்பந்தமான சந்திப்பை பற்றிய முடிவையும் நாங்கள் விரைவாக எடுத்து அவரையும் சந்திப்பதற்காக நாங்கள் சந்திப்பதற்கான முயற்சி நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். தனித்தனியாக எங்கள் எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது, கட்சிகளுக்கும் மற்றவர்களுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை இன்றிரவு ஆராய்ந்து நாங்கள் அது சம்பந்தமான தீர்மானத்தை எடுப்போம்.